என் வாழ்க்கையில் இந்த குறை மட்டும் இருக்குது, இந்த மாதிரியா தன்னுடைய மகள் குறித்து கண்ணீரோட பேசின நடிகர் ராமராஜன் குறித்து தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நடிகர் ராமராஜன் பார்த்தீங்கன்னா 23 வருடங்களுக்கு அப்புறமா நடிக்கிற சாமானியன் திரைப்படம் இன்னும் ஒரு சில நாட்களில் வெளியாக இருக்குது. இந்த நிலையில தான் பேட்டி ஒன்றில் கலந்துக்கிட்ட ராமராஜன் தன்னுடைய வாழ்க்கையில் தன்னுடைய மகள் குறித்த ஒரு கவலை மட்டும் தனக்கு இருக்குது, அதுவும் அதிகமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரியா உருக்கமாக பேசியிருந்தார். அது குறித்து இப்போ ரசிகர்கள் பலருமே அவருக்கு ஆறுதல் சொல்லிட்டு வராங்க. ஸோ தமிழ் சினிமாவில் ஆடை அழகு எல்லாமே நடிப்புக்கு தேவையே இல்லை அப்படிங்கிற மாதிரியா புரட்சியை செஞ்சவர் தான் நடிகர் ராமராஜன் அவர்கள். ராமராஜன் கதாநாயகனாக அறிமுகமான காலகட்டத்தில் நடிகர் ரஜினி, கமலஹாசன் இவங்க எல்லாருமே பிரம்மாண்டமாக தன்னுடைய நடிப்பை வெளிக்காட்டி ரசிகர்கள் மத்தியில் பிரபலம் அடைஞ்சிருந்தாங்க. ஆனால் அரைக்கால் ட்ரௌசரோட படம் முழுக்க வலம் வந்து அதிகமான ரசிகர்களை தன் பக்கம் திருப்பின பெருமையை ராமராஜனுக்கு தான் போய் சேரும். கிட்டத்தட்ட 30க்கும் மேற்பட்ட திரைப்படங்களை நடிச்சிருந்த ராமராஜன் அந்த நேரத்தில் அதிகமான ரசிகர்களை தன் வசப்படுத்திட்டாரு அப்படின்ட்டு தான் சொல்லணும். அண்ட் அதே போல் ராமராஜனே 10க்கும் மேற்பட்ட திரைப்படங்களை இயக்கியும் இருந்தார். நடிகர் ராமராஜன் மதுரைக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு சின்ன ஊரில் பிறந்து அங்கே இருக்கிற சினிமா கொட்டகையில் டிக்கெட் கிழிச்சு கொடுத்துற வேலையை தான் வந்து பார்த்துட்டு இருந்திருக்கிறாரு. அண்ட் வாழை இலை விற்பனை செய்கிறது இந்த மாதிரியான வேலைகளையுமே பார்த்து அதுக்கப்புறமா சென்னைக்கு வந்து சினிமா இயக்குனராகவும் பிரபலமான நடிகராகவும் மாறி பலருக்குமே ரோல் மாடலாகவும் இருக்கிறாரு. அந்த நேரத்தில் தான் நடிகை நளினியை காதலித்து திருமணமும் செஞ்சிருந்தார். இவங்களுடைய திருமணத்துக்கு அப்புறமா நளினி அண்ட் ராமராஜனுக்கு அருண், அருணா அப்படிங்கிற 2 குழந்தைங்க பிறந்தாங்க. ஆனாலும் சில வருடங்கள் கழித்து ஒரு சில காரணங்கள்னால 2 பேருமே மன ஒத்து போய் விவாகரத்து செஞ்சு தனித்தனியாக இப்போ வரைக்கும் வாழ்ந்துட்டு வராங்க. அதில் அருணோட கல்யாணத்தை நளினி அண்ட் ராமராஜன் 2 பேருமே சேர்ந்து தான் நடத்தி வச்சுருந்தாங்க. அருண் அண்ட் பவித்ராவுக்கு பார்த்தீங்கன்னா கடந்த 2014ஆம் ஆண்டு சென்னையில் வச்சு திருமணம் நடந்துச்சு. மேலும் ராமராஜனோட மகளான அருணா பிரபல தனியார் வங்கியில் வழக்கறிஞராக பணியாற்றிட்டு வராங்க. இந்த நிலையில தான் அருணாவுக்கு திருமணம் முடிந்து பல வருடங்கள் ஆகியும் அவங்களுக்கு குழந்தை இல்லை அப்படிங்கிறது தான் தனக்கு மிகப்பெரிய வேதனையாக இருக்குது அப்படிங்கிற மாதிரியா ராமராஜன் அந்த பேட்டியில் பேசியிருக்கிறாரு. தன்னுடைய மகனுக்கு ஒரு பையன் இருக்கிறான், அவன் என்ன மாடு தாத்தா அப்படிங்கிற மாதிரியா தான் கூப்பிடுவான். எங்கள் ஊர் பாட்டுக்காரன் திரைப்படத்தில் ராமராஜன் பால் கறக்கிற கேரக்டரில் நடிச்சிருந்ததுனால அவருடைய பேரன் அவரை மாடு தாத்தா அப்படிங்கிற மாதிரியா தான் கூப்பிடுவாராம். தொடர்ந்து பேசின ராமராஜன், என்னுடைய மகன் குழந்தையா இருக்கும்போது நான் ஒரு சயின்டிஸ்ட் ஆக போகிறேன் அப்படிங்கிற மாதிரியா சொன்னான். அதனாலேயே நான் ஒரு முறை ஃப்ளைட்டில் வரும்போது என் கூட ட்ராவல் பண்ண அப்துல் கலாம் ஐயா கிட்ட போய், சார் நான் உங்களுடைய தீவிரமான ஃபேன் சார், என்னுடைய பையன் உங்களை போல் வரணும்னு சொல்லுறான், எனக்கு ஒரு ஆட்டோகிராஃப் வேணும் இந்த மாதிரியா வாங்கி என்னுடைய மகன் கிட்ட கொடுத்தேன். ஆனால் பிற்காலத்தில் என்னோட மகனோட வாழ்க்கை வேறு விதமாக மாறிடுச்சு. அதே போல் என்னுடைய பேரன் நானும் தாத்தா போல் நடிக்கணும் அப்படிங்கிற மாதிரியா சொல்லிக்கிட்டு இருக்கிறான். இப்போது டான்ஸ் கிளாஸ் எல்லாமே போய்கிட்டு இருக்கிறான். வெளிநாட்டில் அவங்க செட்டில் ஆகிட்டாலுமே நான் அடிக்கடி அவங்களோட வீடியோ காலில் பேசிக்கிட்டு தான் இருக்கிறேன்.
ஆனால் என்னுடைய மகளுக்கு திருமணமாகி இத்தனை வருடங்கள் ஆனதுக்கு அப்புறமும் இன்னும் ஒரு குழந்தை இல்லை அப்படிங்கிற கவலை எனக்கு இப்போதான் இருந்துக்கிட்டே இருக்கும். அவளுக்கும் ஒரு குழந்தை பிறந்துருச்சு அப்படின்னா என்னுடைய மனசு ரொம்பவே சந்தோஷம் அடைஞ்சிடும். இந்த மாதிரியா அந்த பேட்டியில் பார்த்தீங்கன்னா வருத்தமாகவே ராமராஜன் பேசியிருக்கிறாரு. ஸோ இப்போ இந்த பேட்டிகள் எல்லாமே இணையத்தில் பயங்கரமாக வைரலாகிட்டு இருக்குது. அண்ட் இவர் நடிக்க போகிற இந்த சாமானியன் திரைப்படத்துக்காகவும் ரசிகர்கள் பலருமே ஈகராக வெயிட் பண்ணுறாங்க. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள்.